அனுரவின் அரசாங்கம் பல்வேறுபட்ட புதிய நடைமுறைகளை கொண்டு வருகின்றது. இந்த விடயத்துக்காக மாத்திரம் 32.2 கோடி செலவழிக்கப்பட்டுள்ளது. அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்று இலங்கையில பேசப்படுகின்ற ஒரு விடயம் என்னவென்று சொல்லி பார்த்தீங்கள் என்று சொன்னால், இலங்கையில் வந்து ஒரு புதிய அரசாங்கம் வந்து ஆட்சி பீடம் ஏறியுள்ளது. அதிலும் ஒரு 3-2 பெரும்பான்மையோடு ஆட்சி பீடம் ஏறி இருக்கின்றது. இந்த அரசாங்கம் ஊழலற்ற அரசாங்கம் என்று சொல்லி மக்களால கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில பொருள்களுடைய விலையேற்றம் சடுதியாக அதிகரித்துக் கொண்டிருக்கின்ற இந்த காலப்பகுதியில மீண்டும் ஒரு புதிய நடைமுறையை வந்து அரசாங்கம் கொண்டு வருகின்றது. என்னவென்று சொன்னால், முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பு வந்து குறைக்கப்படுகின்றது. அதாவது குறிப்பாக எங்களுடைய makintharajapakcha, கோட்டாபய ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்க என்று சொல்லப்படுகின்ற முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பு வந்து குறைக்கப்படுகின்றது. என்னவென்று சொன்னால், இந்த பாதுகாப்பு வழங்குவதனூடாக வந்து தேவையற்ற செலவுகள் வந்து ஏற்படுகின்றது என்று சொல்லியும், மக்களுடைய வரிப்பணங்கள் வந்து இதற்காகவே பயன்படுத்தப்படுகின்றது என்று சொல்லியும் வந்து பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் முன்வைத்திருந்த பொழுது வந்து இவையெல்லாம் எங்களுக்கு வேண்டாம், இவருடைய பாதுகாப்பை நாங்கள் குறைப்போம் என்று சொல்லி அதற்குரிய ஒரு குழுவை நியமித்து அதை சரியான முறையில் ஆராய்ந்து அதை வந்து முன்னெடுத்து இருக்கின்றார்கள் இன்றைய அந்த அரசாங்கம். உதாரணமாக பார்த்தீங்கன்னா என்றால், முன்னாள் ஜனாதிபதியாக விளங்குகின்ற makintharajapakcha வந்து தன்னுடைய இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாளிகை மாதிரி ஒரு இடத்துல வந்து ஒரு அரச உத்தியோகத்தர்களை வந்து தன்னுடைய சேவைக்காக வந்து நிறைய அரச அதிகாரிகளை வந்து பயன்படுத்தி இருக்கின்றார் என்ற அடிப்படையில வந்து ஏனைய ஜனாதிபதிகளுடைய பாதுகாப்பும் வந்து குறைக்கப்படுகின்றது. அதாவது இதுவரை காலமும் இருந்த பாதுகாப்பு குறைக்கப்பட்டு 60 பேர் காணும், ஒரு ஜனாதிபதிக்கு வந்து பாதுகாப்புக்கு மாத்திரம் வந்து 60 பேர் காணும் என்று சொல்லி முன்மொழியப்பட்டு அந்த அரசு அதிகாரிகளை எல்லாரையும் வந்து இடமாற்றம் செய்திருக்கின்றார்கள். அதுல மஹிந்த ராஜபக்சவுடைய இல்லத்துல வந்து பாத்தீங்கன்னா, அது நீங்கள் இதுல வந்து ஒரு புகைப்படம் ஒன்று நான் இதுல பதிவிடுகின்றேன். இதுல இருந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு அரச உத்தியோகத்தர்களும் வந்து மஹிந்த ராஜபக்சவுடைய இல்லத்தில வந்து பணியாற்றி இருக்கின்றார்கள். பின்னால் இருக்கின்ற வீட்டின் வழியை பார்த்தீங்கன்னா மிக அழகான முறையில ஒரு மிகச்சிறந்த ஒரு மாளிகை போன்ற அமைப்பில் வந்து இவருடைய வாசஸ்தலம் வந்து அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த இவ்வளவு உத்தியோகத்தர்களும் வந்து மஹிந்த ராஜபக்சவுடைய பணிமனையில வந்து அவருக்காகவும் அவர் மனைவிக்காகவும் வந்து பணியாற்றி இருக்கின்றார்கள். அப்ப இதோட வந்து பாத்தீங்கன்னா makintharajapakcha தேவையற்ற செலவுகளையும் வந்து மேற்கொண்டிருந்தார்கள் என்று சொல்லப்படுகின்ற கருத்து முன்வைக்கப்படுகின்றது. அதிலும் குறிப்பாக ஹம்பாந்தோட்டையில வந்து ஒரு சர்வதேச விமான நிலையம், ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு பிரதேசத்துல வந்து சர்வதேச விமான நிலையம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்றது. யாருமே விளையாடாத ஒரு இடத்துல வந்து சர்வதேச மைதானம் வந்து அமைக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப இது எல்லாம் தேவையற்ற செலவுகள், இவை எல்லாவற்றையும் நாங்கள் குறைக்க வேணும். ஒரு சிறந்த ஒரு நிர்வாகத்தையும் சிறந்த ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு அலுவலகத்தையும் நாங்கள் ஒரு விடயத்தையும் முன்வைக்க வேண்டும் என்ற அடிப்படையில வந்து இந்த அரசாங்கம் வந்து செயற்பட்டு கொண்டு வருகின்றது. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மஹிந்த ராஜபக்சவுடைய பாதுகாப்புக்காக மாத்திரமே 32.2 கோடி வந்து பயன்படுத்தப்படுகின்றதாக வந்து சொல்லப்படுகின்றது. அப்ப இந்த பாதுகாப்பை குறைச்சால் இலங்கையினுடைய வருமானம் வந்து அதிகரிக்கும் என்று சொல்லியும் தேவையற்ற செலவுகளை வந்து குறைக்கலாம் என்று சொல்லியும் இந்த அரசாங்கம் முடிவெடுத்து முன்னாள் ஜனாதிபதிகளாக விளங்குகின்ற ரணில் விக்ரமசிங்க, makintharajapakcha, கோட்டாபாய ராஜபக்ஷ, மைத்திரிபால சிறிசேன போன்றவருடைய பாதுகாப்பு வந்து குறைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அப்ப தேவையற்ற செலவுகளை நாங்கள் இல்லாமல் செய்ய வேண்டும். அதாவது ஊழல் இல்லாத ஒரு அரசாங்கத்தை தான் மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். இந்த அரசாங்கம் வந்து மக்களுக்கு சேவை அடிப்படையில தான் செய்யணும் என்று சொல்லி அமைச்சர்கள் கூட எங்களுக்கு தெரியும், நாங்கள் சம்பளம் வாங்க மாட்டோம் என்று சொல்லி கூறியிருக்கின்றார்கள். இதே சந்தர்ப்பத்தில் வந்து ஒரு படித்த அரசாங்கம் வந்திருக்கின்ற சொல்லியும் மக்களிடத்துல வந்து ஒரு விடயம் வந்து காணப்படுகின்றது. அதாவது இந்த அரசாங்கத்துல வந்து எல்லாருமே படித்தவர்கள் என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் இன்று சபாநாயகர் கூட பதவி இழந்து இறக்கிற நிலையில வந்து இருக்கின்றார். என்னன்னு சொன்னால் அவர் வந்து இருக்கின்ற கலாநிதி பட்டம் கூட அவருக்குரியது என்று சொல்லப்பட்ட வேளையில வந்து ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் கூட என்ன செய்கின்றார்கள், தங்களுடைய கலாநிதி பட்டங்களை வந்து குறிப்பிட்ட சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து தங்களுடைய கலாநிதி பட்டங்களை வந்து இல்லாமல் செய்திருக்கிறார்கள். நாங்கள் இந்த பட்டத்துக்குரியவர்கள் என்று சொல்லி உரியவர்கள் அல்ல என்று சொல்லி முன்வைத்திருக்கின்றார்கள். அப்ப ஒரு ஊழலற்ற அரசாங்கத்தை வந்து உருவாக்கணும் என்ற அடிப்படையில வந்து இந்த அரசாங்கம் வந்து செயற்பட்டு கொண்டிருக்கின்றது. அதோடு மாத்திரமல்லாமல் கல்வியிலேயும் வந்து மிகச்சிறந்தது ஒரு மாற்றத்தை வந்து இந்த அரசாங்கம் ஏற்படுத்தி இருக்கின்றது. கிருணி அமரசூரிய சொல்லியிருக்கிறார் என்றால் ஒரு பாடசாலையிலும் சரி ஒரு கல்வி நிர்வாகத்திலையும் சரி அரசியல் தலையீடு என்பது இருக்கப்படாது என்று சொல்லியும் கல்வி வந்து தொழிற்கல்வியாக மாற்றம் பெற வேண்டும் என்பதையும் வந்து அதோடு வந்து கொலசிப் என்று சொல்கின்ற விடயத்தை வந்து நிப்பாட்டணும் என்று சொல்லியும் வந்து சொல்லி இருக்கிறார் ஒழிய அந்த கொலசிப் நிப்பாட்டணும் என்று சொல்வதற்கான வருத்தமான இன்னும் வெளிவரையில. அப்ப மக்கள் மத்தியில வந்து இன்னும் ஒரு இந்த கொலசிப் நடக்குமா நடக்காதாம் என்று சொல்லப்படுகின்ற சந்தேகம் வந்து மக்கள் மத்தியில் இன்று வரை நிலவி வருகின்றது. ஆக மொத்தத்தில் வந்து இந்த அரசாங்கம் வந்து முழுமையான ஒரு ஊழலற்ற அரசாங்கமாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் குறிப்பாக பார்த்தீங்கன்னா என்றால் இந்த பொருட்களுடைய விலையேற்றம் வந்து சடுதியாக அதிகரித்து செல்கின்றது. இது மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி நிலையை வந்து ஏற்படுத்தி இருக்கின்றது. என்னவென்றால் பொருட்களுடைய விலையேற்றம் சடுதியாக ஏறுகின்ற காரணத்தினால வந்து எங்களால் வந்து எங்களுடைய வாழ்க்கையை வந்து கொண்டு நடாத்த முடியாமல் இருக்கின்றது என்று சொல்லப்படுகின்ற விடயம் வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. இதோட இந்த அரசாங்கத்தில் வந்து மக்கள் ஒரு நம்பிக்கை தன்மையை வந்து இருக்கின்றார்கள், வைத்திருக்கின்றார், நம்பிக்கை தன்மையை வைத்திருக்கின்றார்கள். இந்த நம்பிக்கை தன்மையை வந்து இந்த அரசாங்கம் வந்து ஏற்படுத்துமா, மீண்டும் தொடர்ந்தும் இந்த விடயத்தை வந்து கையாளுமா என்கின்ற விடயம் வந்து தான் இங்க மக்கள் மத்தியில பேசுபொருளாக இருக்கின்றது. பார்ப்போம். தேவையற்ற செலவுகளை எல்லாம் குறைத்திருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பலவீனமான ஒரு அரசாங்கம் வந்து முன்னால் இருக்கின்றது என்று சொல்லியும் கோட்டபாய ராஜபக்ஷ வந்து தான் குண்டுவெடிப்புகளை ஏற்படுத்தி தான் இந்த அரசு ஆட்சியை கைப்பற்றினார் என்று சொல்லப்படுகின்ற விடயங்களை வந்து குறிப்பிடப்பட்டது. ஏனென்றால் சேனல் 4 என்று சொல்லப்படுகின்ற ஆவண தொலைக்காட்சி கூட என்ன செய்திருக்கின்ற சொன்னால் அதுக்குரிய சான்றாதாரங்களை வந்து முன்வைத்திருக்கின்றது. அப்ப இதனுடைய அடிப்படையில பாத்தீங்கன்னா ஒரு முன்னால் இருந்த, அதாவது மைத்திரிபால சிறிசேனவுடைய ஆட்சி வந்து ஒரு பலவீனமான ஆட்சி என்று கூறி ஆட்சி பீடமேறியவர்கள் கோட்டாபாய ராஜபக்ச அவர்கள். அதாவது ஒவ்வொரு ஈஸ்டர் தாக்குதல்களை மேற்கொண்டு அதற்குரிய பொறுப்பு வந்து அந்த அரசாங்கத்தை சார்ந்தது என்று சொல்லி, அந்த பலவீனமான அரசாங்கம் என்று சொல்லி அதை ஆட்சி பீடமேறினார்கள் கோட்டாபாய ராஜபக்ச. அந்த அரசாங்கம் மீண்டும் மக்களால் வந்து விரட்டி அடிக்கப்பட்ட ஒரு அரசாங்கமாக, பொருளாதார ஸ்திரத்தன்மையோ அல்லது பாதுகாப்போ ஒரு நிர்வாக கட்டமைப்போ இல்லாத ஒரு அரசாங்கத்தை வந்து மக்களால் வந்து விரட்டி அடிக்கப்பட்ட அரசாங்கமாக அந்த அரசாங்கம் காணப்படுகின்றது. இந்த சூழ்நிலையில வந்து Anura அரசாங்கம் வந்து 3-2 பெரும்பான்மையோட வந்து ஆட்சி பீடம் அமைச்சிருக்கின்றது. இந்த ஆட்சி வந்து ஒரு வலுவானதான ஆட்சியாக அமையுமா அல்லது தொடர்ந்தும் ஒரு இக்கட்டான நிலைக்குத்தான் இலங்கை தள்ளப்படுமா என்கின்ற பல்வேறுபட்ட விடயங்கள் இன்று இலங்கையில பேசுபொருளாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்ன நடக்க போகின்றது என்று சொல்லி பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை வணக்கங்கள், நன்றி.